அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை வேளையிலே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அரங்கேற்றம், முதல் அரங்கேற்றமே அமர்க்களப்படுத்திய ஆதிசிவன் அகாடமியை நினைத்து பேர் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கொள்கிறோம். இந்த நேரத்திலே அந்த குழந்தைகள் எனக்கு சின்ன வயசிலிருந்து தெரியும். இன்னும் சொல்ல போனா அது பிறந்ததுக்கு முன்னால் இருந்து தெரியும். இப்படிப்பட்ட குழந்தைகளை மதுரை மையத்திலே இந்த தேசத்திலே இறைவன் அனுப்பி இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்பதை அந்த இறைப்பரம்பொருள் ஏற்கனவே தீர்மானித்திருப்பதை அறிய என்னால் உணர முடிகிறது. அந்த குழந்தையை பெற்றெடுத்த இந்த நேரத்திலே அவர்களுடைய பெற்றோர்களை எண்ணும் பொழுது நாம் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தம் கொள்கிறோம். இப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்றெடுக்கின்ற பெற்றோர்கள் மிக புண்ணியவான்களாக வருவதாக நமது சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதைத்தான் எனக்கு முன்னாலே எனது குருநாதர் மணியையா சொல்லும் பொழுது, ஒவ்வொரு இல்லத்திலையும் குழந்தைகள் சாஸ்திரம் படித்த குழந்தைகளாக இருக்க வேண்டும். சாஸ்திரம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் துன்பம் கடுகளவும் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த ஆனந்தத்தை அந்த குடும்பம் மகிழ்விக்கும். அதை எண்ணும் பொழுது இந்த குடும்பத்திலே வினோதினி, ஜனனி இந்த இரண்டு குழந்தைகளும் பிரம்மாண்டமாக சிறிய வயசிலிருந்தே சாஸ்திரத்திலே தன்னை முழுமையாக இணைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் சாதாரண குழந்தைகள் அல்ல. அடியேனோடு திவ்ய தேச யாத்திரை கிட்டத்தட்ட 104 திவ்ய தேச யாத்திரை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் இறைவன் வழங்கியிருக்கிறார். அது மாத்திரம் அவர்கள் செய்யவில்லை, அடியேனோடு கைலை வரைக்கும் வந்திருக்கிறார்கள். கைலாச யாத்திரைக்கு என்னோடு பயணிச்சது 70 பேர். அதிலே பரிக்கிராம் சுத்துகின்ற பாக்கியம் இந்த குழந்தைகளுக்கு கிடைத்தது. அப்பொழுது இந்த குழந்தைக்கு வயசு 12. பாஸ்போர்ட் கூட தரமாட்டேன்ட்டாங்க. ஆனா சுவாமியுடைய அனுக்கிரகத்துல சைனாவை கடந்து போறதுக்கு பாஸ்போர்ட் கிடைச்சது. ஏன் இந்த வரலாறு சொல்றேன்னா, அது சாதாரண குழந்தைகள் அல்ல, தெய்வ குழந்தைகள் தான் சொல்லணும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இந்த இடத்துல ஒரு முறை அனுபவம், என் கூடயே தான் அவங்க பயணிப்பாங்க. ஒரு முறை மீனாட்சி அம்மன் கோயில் நடை திறக்கப்பட்டது இந்த பிள்ளையின் பாடலால. அவங்களுக்கு அது தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். அது என்னன்னா, சிவன் ராத்திரி விழா வைபவம் நடக்கிறது. சின்ன குழந்தைங்க இவங்க, 13 வயசு இருக்கும். 13 வயசு இருக்குமா?
13 வயசு காலத்துல நாங்கெல்லாம் சிவன் ராத்திரி ஒவ்வொரு ஆலயம் இரவுல பயணிப்பது வழக்கம். அங்க போகும்போது 4 கோபுரத்து வெளியிலும் கூட்டம், உள்ள போக முடியல. என் கூட தான் வர்றாங்க. பாப்பா வேண்டாம் வாங்க போவோம், நன்மை கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் சொல்லி முடிவெடுக்கிறோம். அந்த முடிவெடுக்கிற நேரத்துல சரி மாமா இருந்து கொஞ்சம் ஒரு பாட்டு வேணா வெளியே பாடிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க நிக்கிறோம்? தெப்பத்துக்கிட்ட நிக்கிறோம். தெப்பத்துக்கிட்ட நின்று சாமி மேல ஒரு பாட்டு தான் ஒரு பதிய பாடுறாங்க. அப்படியே அந்த கூட்டம் அப்படியே திரும்பிச்சு போச்சுங்க. அந்த கூட்டம் அப்படியே திரும்பி பூரா இங்க பாக்குறாங்க. மூலஸ்தானத்துல இருந்து குழந்தையை கூப்பிடுறாங்க. கூப்பிடுறாங்க, அந்த குழந்தைய மேல கூப்பிடுங்க அப்படின்றாங்க. சத்தியம் இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், நடராஜனுடைய திருப்பாதத்துல சொல்றோம். அதன் மூலியமா 5 நிமிடத்துல சிவன் ராத்திரில மூலஸ்தானத்துல பார்த்துட்டு வந்தோம். அப்பேற்பட்ட பாரம்பரியம் அந்த குழந்தைகளுக்கு இயல்பாகவே அந்த சுவாமியுடைய அனுகிரகம். அந்த குழந்தைகள் பாடும் பொழுது அடியேன் பல இடத்துல கண்ணீர் வடிச்சிருக்கிறோம். அப்படி ஒரு பாதிகத்தை அந்த பிள்ளைங்க பாடுவாங்க. அந்த பாடலை கேட்டு பல முறை சொல்லியிருக்கோம். நீங்க இந்த மியூசிக் இதெல்லாம் இல்லாமையே பாடினாலே அந்த கூட்டம் அதிரும் அழகும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அந்த குழந்தைகள் இறை அனுக்கிரகம் பெற்ற குழந்தைகள்ங்கிறத அடியேன் சிறு வயசிலிருந்தே உணர்ந்து வந்தவன். அவங்க பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க இதுல மிகப்பெரிய ஜாம்பவான். அவங்க பாட்டியை இந்த இடத்துல நினைவு கூறணும். அவங்களுடைய கலை முழுவதுமே அந்த குழந்தைக்கு வந்திருக்கிறது. சிறு வயசுலேருந்து என்னோட ஜோதிடம் எங்கிட்ட தான் படிச்ச குழந்தைகள். ஸ்ரீஹரி ஜோதிட சங்கீத வித்யாலயத்துல எங்கள் குழந்தைகள் படிச்சு பிரமாதமாக சாஸ்திர கலையை கற்று நிறைய பலன் வெளிப்படுத்திய குழந்தைகள். அப்படி உயர்ந்த குழந்தைகள் இந்த தேசத்துல பிஞ்சிலிருந்தே அந்த பாலிய வயசிலிருந்தே சாஸ்திரத்தை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது 10-15 ஆண்டுகள்ல உலகம் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த சாஸ்திரத்தை எடுத்து செல்கின்ற பாக்கியத்தை அந்த இறைப்பெரும்பொருள் அந்த குழந்தைகளுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதிலே எமது குருநாதர் ஸ்ரீஹரி நிறுவனத்துடைய குருநாதர் வந்து வாழ்த்து சொல்கின்ற பாக்கிய பல்வேறு வேலை சிரமங்கள் அதற்கு இடையிலும் அவர் இதற்காக நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்திலே வந்து எவ்வளவு சிரமம், தன் பள்ளியில் படித்த ஒரு மாணவி.